Sasikanth Senthil வந்து கண்டிப்பாக ஜெயிப்பார். எழுத்து மாதிரி நிற்கிறவங்க டெபாசிட் கிடைக்காது.
கண்டிப்பாக ஐஏஎஸ் அதிகாரின்னா நிறைய நிறைய நாலேஜ் இருக்கும், அவங்களுக்கும் நிறைய யோசிப்பாங்க. அப்போனா ஐஏஎஸ் அதிகாரினா ஓகே தான் எல்லாருக்குமே.
ஐஏஎஸ் அதிகாரின்றாங்க, அவரே மக்களுக்கு தேவையை செஞ்சு புரிஞ்சு செய்யணும். செஞ்சால் கண்டிப்பாக வருவார்.
கண்டிப்பாக ஓட்டு போடுவோம்.
அவருக்கும் நாங்கள் ஓட்டு போடுவோம்.
டெல்லியில் போய் தன்னோட வேலைகளை எல்லாத்தையும், மக்களுக்கான எல்லா வேலைகளையும் செய்வார்னு நம்புதோம்.
ஈஸியாக ஜெயிப்பார்.
கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார்.
புதுசாக இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் அறிமுகம் ஆகணும். அறிமுகம் ஆன பிறகு அவர் கண்டிப்பாக ஜெயிப்பார்.
ஏற்கனவே ஒரு மாநில தேர்தலை வந்து நடத்தி காட்டியிருக்காப்புல, அதனால் புதுசுன்னெல்லாம் சொல்ல முடியாது. sasikanth senthil வந்து
அவர் ஜெயிச்சா மக்கள் ஜெயிச்ச மாதிரி.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நாடாளுமன்ற தேர்தல் வருது. குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து ஐஏஎஸ் அதிகாரி sasikanth senthil போட்டிடுறாரு, ஜெயிப்பாரா?
கண்டிப்பாக ஓட்டு போடுவோம்.
ஆமாம், அவருக்கும் நாங்கள் ஓட்டு போடுவோம். எங்கள் ஓட்டு அவருக்கு தான்.
கண்டிப்பாக ஜெயிப்பாப்புல. ஏன்னா கர்நாடகாவில் வந்து மாநில பொறுப்பாக வந்து ஐஏஎஸ், முன்னாள் ஐஏஎஸ் திரு மரியாதைக்குரிய sasikanth senthil வந்து ஏற்கனவே அங்கே இருந்து இதே ஆளுங்கட்சியான பிஜேபியை வந்து இன்றைக்கி ஆட்சி கட்டிலேருந்து இறக்கிட்டு இருக்காப்புல. மிகப்பெரிய பொறுப்பு. அதே பொறுப்பை தான் தமிழ்நாட்டிலையும் வந்து இங்கே வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியோட தலைவராக வந்து சசிகாந்த் செந்திலை தான் நியமிக்கணும்னு எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அன்றைக்கி வந்து அவர் வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்புவதற்காக மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் வந்து திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதியை வந்து கொடுத்துருப்பாப்புல. ஒரு நல்ல நிர்வாகம் படைத்த நல்ல மனிதர். கண்டிப்பாக டெல்லியில் போய் தன்னோட வேலைகளை எல்லாத்தையும், மக்களுக்கான எல்லா வேலைகளையும் செய்வார்னு நம்புதோம்.
sasikanth senthil வந்து கண்டிப்பாக ஜெயிப்பார். எழுத்து மாதிரி நிற்கிறவங்க டெபாசிட் கிடைக்காது. அது கண்டிப்பாக யார் நின்றாலும் சரி. என்ன காரணம்னா இவர் வந்து நல்லா ஃபீல்டு ஒர்க் பண்ணுவார், இறங்கி வேலை செய்வார், பல இதுகளை நல்லா அனுபவம் உள்ளவர். இவர் ரிசைன் பண்ணிட்டு வர்றாரு. அப்போ அவருக்கு விஷயம் தெரியாமல் இருக்குமா? அவர் நல்லா ஒரு படித்தவர்.
வரவங்க செஞ்சால் மனசார ஏற்றுக்கலாம். ஐஏஎஸ் அதிகாரின்றாங்க, அவரே மக்களுக்கு தேவையை செஞ்சு புரிஞ்சு செய்யணும். செஞ்சால் கண்டிப்பாக வரவேற்போம்.
ஈஸியாக ஜெயிப்பார். பூந்தமல்லியில் திருவள்ளூர் தொகுதி ஈஸியாக ஜெயிப்பார். தெரியல இல்லை, இப்போ இவங்க தானே, இப்போ தான் ஆளுங்கட்சி தானே, இவர் தானே இருக்கிறாரு ஸ்டாலின், கூட்டணி தானே கட்சியில் இருக்கிறாரு. அதில்
கண்டிப்பாக ஐஏஎஸ் அதிகாரின்னா நிறைய நிறைய நாலேஜ் இருக்கும், அவங்களுக்கும் நிறைய யோசிப்பாங்க. அப்போனா ஐஏஎஸ் அதிகாரினா ஓகே தான் எல்லாருக்குமே.
புதுசாக இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் அறிமுகம் ஆகணும். அறிமுகம் ஆன பிறகு அவர் கண்டிப்பாக ஜெயிப்பார்.
புதுசுன்னெல்லாம் அவங்க அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஏற்கனவே ஒரு மாநில தேர்தலை வந்து நடத்தி காட்டியிருக்காப்புல, அதனால் புதுசுன்னெல்லாம் சொல்ல முடியாது. sasikanth senthil வந்து புதுசுன்னெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் மக்கள் மத்தியில் பிரபலமான ஆள் தான். இவங்க ஊடகங்களில் நிறையா விவாதம் பண்ணியிருக்காப்புல, மோடியை எதிர்த்து பல கருத்துக்களை வந்து கூறியிருக்காப்புல. அதனால் புதுமுகம்னெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு படித்த ஐஏஎஸ் ஆன ஒரு ஆளுமை. ஏற்கனவே அண்ணாமலை எப்படி அங்கே அதே கர்நாடகா தொகுதியில் வந்து எடியூரப்பா கவர்மெண்ட்டு தான் அவரை பார்த்து அதுக்கடுத்து அதை அவங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து அவங்க வந்து நிப்பாத்துனாங்க. அதே மாதிரி தான் இவரும் அதே கர்நாடகாவில் தான் ஐஏஎஸ்ஸாக இருந்து அதே மாதிரி தன்னோட பதவியை வந்து ராஜினாமா செஞ்சு இன்றைக்கி வந்து திருவள்ளூர் தொகுதியில் நிற்காப்புல. கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார். அவர் வந்து கண்டிப்பாக ஜெயிப்பார். அத்தனை நான் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கனால எனக்கு ஓரளவுக்கு தெரியும். கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார்.
என்ன காரணம்னா, மோடி அவர் வந்ததுனால எங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி இதெல்லாம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. சிறு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் அதிகமான வரியெல்லாம் இது போட்டிருக்கிறதுனால எங்களுக்கு அவர் வேண்டாம், காங்கிரஸ் தான் வரணும்.
முதல் முறையாக அவர் ஐஏஎஸ் பணியை விஆர்எஸ் வாங்கிட்டு வந்து நிற்கிறாரு. மக்கள் நல்ல
போட்டுக்கிற சார்பில் நிற்கிறாரு. அவர் நல்லபடியாக இது பண்ணணும்.
மக்கள் பணி கண்டிப்பாக ஆற்றுவார். மக்கள் அவர் வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க. வேறு வழி இல்லை. ஏன்னா மக்கள் அவர் ஜெயிச்சா மக்கள் ஜெயிச்ச மாதிரி
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணி வந்து ஒரு வலுவான கூட்டணியாக இருக்குது. இன்றைக்கி வந்து டெல்லியில் வந்து முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்கள வந்து இன்றைக்கி வந்து சிறையில் அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி ஜார்க்கண்டோட முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவங்களையும் வந்து சிறையில் அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி இங்கே ஆந்திராவை நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டேன்னா கவிதா முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் கவிதா அவங்களுக்கும் வந்து இன்றைக்கி எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இடி, ஐடி, இன்கம் டேக்ஸு இந்த மூணையும் தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சு இன்றைக்கி வந்து இது. ஆனால் இன்றைக்கி வந்து ஊடகங்கள் எல்லாம் இருக்குது. ஒரு காலத்தில் இதை வந்து காங்கிரஸும் செஞ்சிச்சு. காங்கிரஸ் எப்படி செஞ்சா எமர்ஜென்சி காலத்தில் செஞ்சிச்சு. ஆனால் மக்களுக்கு வந்து சரியான விழிப்புணர்வு கிடையாது. இன்றைக்கி எல்லாம் இந்திரா காந்தி போல இதே காங்கிரஸும் செஞ்சிச்சு. ஆனால் மக்கள்கிட்ட வந்து சரியான விழிப்புணர்வு கிடையாது. இன்றைக்கி ஏன் விழிப்புணர்வு இருக்குன்னா இன்றைக்கி ஊடகங்கள் வந்து உள்ளங்கையில் இருக்குது. அதனால் என்ன பண்ணுது ஏது பண்ணுது அப்படிங்கிற இப்போ ஊழல்னு இவங்க சொல்லுதாங்க, ஊழலுக்கு எதிராக பிஜேபிங்க. இதே ஊழல் இருக்குதவங்களா அந்த கட்சியில் போய் சேரணும்னு செஞ்சால் அரவணைச்சிக்கிட்டுதாங்க. அது எப்படி ஊழலுக்கு எதிரான கட்சின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ வந்து தன்னோட கட்சியை வளர்க்கறதுக்கு அங்கே வந்து பிஜேபி வந்து கால் ஊனதுக்கு நீ ஊழல் செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, என்னோட கட்சியில் சேர்ந்துருந்தால் நாங்கள் ஆதரிக்கணும்னு சொல்லி எப்படி ஊழலுக்கு எதிரான கட்சின்னு நம்ம சொல்ல முடியாது. அது மாதிரி இன்றைக்கி வந்து பொதுத்துறை நிறுவனம், இன்றைக்கி ஆவடி எடுத்துக்கிட்டேன்னா மத்திய அரசோட பொதுத்துறை நிறுவனம் எல்லாமே இருக்குது. இது ஒரு காலத்தில் காங்கிரஸால் உருவாக்கப்பட்ட அந்த பொதுத்துறை நிறுவனம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனியாருக்கும் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கும் இன்றைக்கி தாரை வார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பெரும்பாலான ஓட்டுகள் வந்து மத்திய அரசு ஊழியர்களோட ஓட்டுகள் இருக்குது. இந்த மத்திய அரசு ஊழியர்களோட ஓட்டுகள் எல்லாமே வந்து பிஜேபிக்கு எதிராக இருக்கும். அதனால் மரியாதைக்குரிய sasikanth senthil முன்னாள் ஐஏஎஸ் கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஜெயிப்பார், ஜெயிப்பார். காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணி, அதனால் ஆளுங்கட்சி இருக்குது, அதனால் ஜெயிப்பார்.
கண்டிப்பாக கிடைக்கும். அவருக்கு ஓட்டு நல்லா கிடைக்கும். ஏன்னா டிஎம்கே அலைன்ஸ்னால மற்ற இதுனால வருவாங்க.
காங்கிரஸ் ஜெயிக்கும். திமுக கூட்டம் இல்லாமா திமுக கூட்டணியில் ஜெயிப்பாருங்க அவர். ஆமாங்க, திமுக யாரை காட்டுற பிரச்சாரம் பண்ணாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.